நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சேலம் மண்டல மாநாடு ஏற்காடு சில் ப்ரீஸ் ஹோட்டலில் நடைபெற்றது. மாநில தலைவர் டி.எஸ்.ஆர்.சுபாஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்விற்கு மாநில துணைத் தலைவர் சேவியர் வரவேற்புரையாற்றினார். மாநில அமைப்பு செயலாளர் காதர் ஷெரீப், தேசிய குழு உறுப்பினர் அசோக்குமார், மாநில நிர்வாக குழு உறுப்பினர் பாஸ்கரன், மண்டல அமைப்பு செயலாளர் பூபதி ராஜா, சேலம் புறநகர் மாவட்ட தலைவர் நடராஜன், சேலம் மாநகர் மாவட்ட தலைவர் அருள் ஆகியோர் முன்னிலை வகிக்க, அதிமுகவின் ஏற்காடு பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் முரளி தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் கொடியை ஏற்றி வைத்தார். ஆசிரியர் வரலட்சுமி பூபதி குத்து விளக்கேற்றினார். ஏற்காடு சட்டமன்ற உறுப்பினர் கு. சித்ரா குணசேகரன் மறைந்த ஐயா கு. வெங்கட்ராமன் அவர்களின் படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் குரல் சிறப்பிதழை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஏற்காடு ஒன்றிய செயலாளர் நேரு வெளியிட, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேலம் மாவட்ட முன்னாள் செயலாளர் வசந்த் பெற்றுக் கொண்டார். சிறப்பு அழைப்பாளராக சேலம் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் உயர் திரு எஸ்.பாலகுமார் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் மாநில பொதுச் செயலாளராக கே. ரமேஷ்குமார், மாநில தலைவராக டி.எஸ்.ஆர்.சுபாஷ், மாநில பொருளாளராக ராமகிருஷ்ணன் ஆகியோர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார்கள். புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து மாநில துணை பொதுச் செயலாளராக விழுப்புரம் ஆர் கே முருகன் தேர்வு செய்யப்பட்டார். கடலூர் கிழக்கு, கள்ளக்குறிச்சி, நாமக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்களின் புதிய நிர்வாகிகள் அறிவிக்கப்பட்டது. இறுதியாக ஜான் வில்லியம்ஸ் நன்றி தெரிவித்தார். Twenty four news Tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.